ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது துலாம் லக்னத்திற்கு 8 நாட்களுக்கான பலன். ஜனவரி 20 முதல் ஜனவரி 27 வரை உள்ள நாட்களுக்கு தினப்பலனாக பார்க்க இருக்கிறோம். முதல் நாளான ஜனவரி 20 திங்கட்கிழமை நமக்கு 12ல் சந்திரன், அதாவது விரயஸ்தானத்தில் நமக்கு தொழில் கிரகமான சந்திரன் இருக்கார். நமக்கு சந்திரனை பொறுத்த வரைக்கும் 4, 8, 12 தான் சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குது. அதனால் என்ன அப்படின்னா அது உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் சிரமங்கள், அதே மாதிரி வேலையிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரேடு குறைவாக வேலை பார்க்குறதுங்கிறது கணக்கு. ஆனால் ஆதிபத்திய ரீதியில் சந்திரன் தான் நமக்கு தொழில் கிரகம். அப்போ சந்திரன் சந்திரன் நட்சத்திரத்தில் போகும்போது தான் அந்த தொழில் ஸ்தானம் பலப்படும். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு தொழில் விரிவாக்கம், அடுத்த ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலையில் ஜாயின் பண்ணுறது, இது மாதிரியான நன்மைகள் நடக்கும். ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை சித்திரை நட்சத்திரம். அதாவது காலையில் 10:02 வரைக்கும் கன்னி ராசியில் இருக்கிற சித்திரை நட்சத்திரம், அதுக்கப்புறம் துலா ராசியில் இருக்கிற சித்திரை நட்சத்திரம். அப்போ செவ்வாயினுடைய பலனை இன்றைக்கி நம்ம அனுபவிக்க இருக்கிறோம். செவ்வாய் மிதுனத்துக்கு போயிடுறார், கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வக்ரகதியில் போயிடுறார். அதனால் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் குருவை போல் குரு நட்சத்திரத்தில் இருக்கிறனால குருவை போல் செயல்பட்டாலுமே கூட அந்த குரு நமக்கு 8ல் இருக்கிறதுனால அந்த குருவுமே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். அது உறவுகள் சார்ந்ததாக இருக்கட்டும், கஸ்டமர் சார்ந்ததாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துல ஆகட்டும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். 8ஆம் இடத்தினுடைய குரு ஒரு தவறுகள், சின்ன சின்ன தவறுகள் செய்கிறது, ஞாபகம் மறதி, ஒரு பொருள் சம்மந்தப்பட்ட சேதாரங்கள்னு சொல்கிறது. இப்போ ஒரு பொருள் உடஞ்சி போச்சுன்னா அது சேதாரம், அந்த மாதிரியான சில பிரச்சனைகள். அதே மாதிரி கடன் சம்மந்தப்பட்ட வகையில் நமக்கு வரக்கூடிய ஒரு அழுத்தம், டார்ச்சர்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரியும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஜனவரி 22 புதன்கிழமை சுவாதி நட்சத்திரம். நம்மளுடைய லக்னத்தில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. ராகு நமக்கு 6ஆம் வீட்டில் மீன ராசியில் சனியை போல் இயங்குகிறார். அதனால் இன்றைக்கி பகை, நோய், கடன் அப்படிங்கிறது தான் 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்தினுடைய தன்மை என்னென்னா சத்ரு. அதுக்கு கொஞ்சம் அந்த சனி கொஞ்சம் பக்கபலமாக இருந்து அதை தடுக்க பார்க்குறார். அதாவது நெகட்டிவாக இருக்கிறத பாசிட்டிவாக பண்ணுறார். கடனால் தொல்லை, நோயினால் தொல்லை, பகையினால் வழக்குனால் தொல்லை அப்படிங்கிறதுலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறார். அதனால் இந்த டைமில் நமக்கு ஒரு பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்தால் கூட அதிலிருந்து ஒரு ரிலாக்ஸேஷன் டைமாக நம்ம இதை எடுத்துக்கலாம்.
ஜனவரி 23 வியாழக்கிழமை நமக்கு விசாக நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். என்னதான் குரு 8ல் இருந்தாலும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் உப நட்சத்திரம் சனியாக இருக்கிற காரணத்தினால அந்த 8ஆம் பாவத்தினுடைய பாதிப்பை நமக்கு கிடைக்காத மாதிரி, பாதிப்பு பாதிக்காத மாதிரி நமக்கு சனி உதவுறாருன்னு எடுத்துக்கணும். அதனால் ஒரு கஷ்ட நஷ்ட வலி வேதனையிலிருந்து ஒரு ரிலாக்ஸேஷன், விடுதலை கிடைக்கிறதுங்கிறது இன்றைக்கி நாளில் நடக்குது. உற்பத்தி சாராத, மூளை உழைப்பு சார்ந்த, கமிஷன் வகை சார்ந்த, கலைத்துறை சார்ந்த தொழில்களெல்லாம் நல்லாயிருக்கும். ஜனவரி 24 வெள்ளிக்கிழமை அனுஷ நட்சத்திரம். நமக்கு 2ஆம் இடமான விருச்சிக ராசியில் சந்திரன் சனியை போல் செயல்படுகிறார். இப்போ சனி நமக்கு குருவோட நட்சத்திரத்தில் இருந்தாலும் சனியோட உபநட்சத்திரத்திலே இருக்கிறனால இன்றைக்கும் 8ஆம் இடம் பாதிக்காது. அந்த 5ஆம் இடம் தான் டெவலப் ஆகும். அது இல்லாமல் நமக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற ராகுவும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால வெளி விளைவாக ராகுனுடைய நல்ல பலன்களை அனுபவிக்கிருக்கிறோம். இப்போ வேலையில் ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிறது. அதே மாதிரி ஐடி, கன்சல்டிங், கமிஷன் வகை இந்த மாதிரி கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் ஒரு ஈடுபாடு, ஒரு நிகழ்வுகள் நல்ல நிகழ்வுகளாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ஜனவரி 25 சனிக்கிழமை காலையில் 7:07 கேட்டை நட்சத்திரம். நமக்கு 2ஆம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. அப்போ புதன் நமக்கு மகர ராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். அப்போ ராகு நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், ஒரு மாற்றம் சம்மந்தப்பட்ட முடிவுகள், ஒரு சிறு பிரயாணங்கள், இதன் மூலமாக நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு, இப்போ ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அதை போய் சந்தித்து ஒரு வேலை வாய்ப்பை வாங்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் நல்லாயிருக்கு. பணபலம், தொழில் பலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இது அமைகிறது. நமக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் முயற்சியும் சிறப்பாக இருக்கும். மறுநாள் ஜனவரி 26 ஞாயிற்றுக்கிழமை மூல நட்சத்திரம் காலையில் 8:25க்கு ஸ்டார்ட் ஆகுது. தனுசு ராசியில் சந்திரன் போகிறாரு. 3ஆம் இடத்துல சந்திரன் கேது மாதிரி இயங்குறாரு. கேதுவனுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னா, சூரியனுடைய நட்சத்திரத்தில் சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகள் நமக்கு நெருடலாக இருக்கும், அல்லது விரயம், கடன் இதெல்லாம் மன அழுத்தங்களை கொடுத்தா கூட அதிலிருந்து இன்றைக்கும் சனியினுடைய ரிலாக்ஸேஷன் நல்லாயிருக்கும். அந்த உபநட்சத்திரம் தான் டிசைடிங் ஃபேக்டர். அப்போ அது நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுனால நல்ல நன்மைகளை கொடுக்கும். 5ஆம் இடம்ங்கிறது ஒரு தெய்வ அனுகூலம்னு எடுத்துக்கலாம்.
பிரச்சனைகள்லேருந்து விடுதலைன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு வந்து அது சப்போர்ட் பண்ணாது. 5ஆம் இடம் வந்து ஒரு production basis delivery, production basis marketing, production பேசிஸில் நம்ம குட்ஸு வந்து மூவ் ஆகிறத அந்த 5ஆம் பாவம் தடுத்துரும். அதனால் இதெல்லாம் வந்து மூளை உழைப்பு சார்ந்தவர்களுக்கு நன்மை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அடுத்தது இந்த மூல நட்சத்திரம் முடிஞ்சு நமக்கு பூராட நட்சத்திரம், அதாவது ஜனவரி 27 திங்கட்கிழமை பூராட நட்சத்திரம் காலையில் 9:01 சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து நமக்கு குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சனியோட ஜாயின் பண்ணிட்டார். சனி சுக்கிரன் சேர்க்கை பலன் நமக்கு 5ஆம் இடத்துல. ஆனால் அந்த நின்ற நட்சத்திராதிபதி குரு 8ஆம் இடத்துல. அப்போ என்னாகும்? 5ஆம் இடம் இருக்கிற சந்தோஷம், 5ஆம் இடத்துல இருக்கிற கற்பனை வளம், உறவுகள் சார்ந்த மகிழ்ச்சி, உறவுகள் சார்ந்த நன்மைகள், கலைத்துறையில் ஈடுபாடுகள், இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் தடைகளை கொடுக்கும். ஒரு ப்ரோக்ராம் நடத்தலான்னு நினச்சிருப்போம், அது கட்டானுச்சுன்னா அது தடையாயிடுது. ஒரு கலை சார்ந்த திறமைகளை வெளிப்படுத்தலான்னு நினச்சிருப்போம், ஆனால் அதை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான நமக்கு அந்த தளம் அமையாது, ஒரு தடையாயிரும். இந்த மாதிரி குரு 8ல் அஷ்டம குருவனுடைய ஆதிக்கத்தில் இன்றைக்கி வேலை செய்கிறாரு. இருந்த போதிலும் கூட உபநட்சத்திரம் வந்து சூரியனாக இருக்குது. சுக்கிரனுக்கு உபநட்சத்திரம் வந்து சூரியனாக இருக்குது. அந்த சூரியன் வந்து நமக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இது என்னென்னா பொருள் சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். ஒரு வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குறது, ப்ரொடக்ஷன் சார்ந்த ஒரு ஃபீல்டில் இருக்கும்போது அந்த ப்ரொடக்ஷனுக்கெல்லாம் தொழிலை கெடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு நல்லது பண்ணும். ஆனால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும், அது குழந்தை சார்ந்த உறவாக இருக்கலாம், கணவன் மனைவி சார்ந்த உறவாக இருக்கலாம், அந்த எந்த ஒரு விருப்பப்படுற உறவுகளுமே நமக்கு கொஞ்சம் இன்றைக்கி கசப்பான அனுபவத்தை தருங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த வகையில் இந்த தினப்பலனை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.